Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான். ப்ரெட்டு நமக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வர்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக நம்ம அந்த கடாயில் எல்லா பக்கமுமே படுற மாதிரி அந்த பட்டரை நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த பிரெட் துண்டுகள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அந்த பட்டரோட பிரெட் துண்டுகள் எல்லாம் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் ப்ரெட்டோட கலர் கொஞ்சம் கோல்டன் கலர் மாதிரி மாறுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அதே கடாயிலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 1, அதையும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு கொடை மிளகாவில் ஒரு பாதி கொடை மிளகா மட்டும் எடுத்து கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தக்காளி மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நமக்கு விருப்பப்பட்டால் நம்ம வேணால் லைட்டாக வத்தல் தூள் ஏதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி தக்காளி எல்லாம் மசிஞ்சிரும். அதுக்கு பிறகு நம்ம இது கூட நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பிரெட் துண்டுகளை ஆட் பண்ணிட வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். அந்த காய்கறி எல்லாமே இந்த ப்ரெட்டோடு கலந்து சூப்பராக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். நம்ம வெளியில் எங்கேயாவது ட்ராவல் போனால் கூட லஞ்சுக்கு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா சாப்பிட்டுக்கலாம். பசியும் தாங்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியில் கொஞ்சமாக மல்லியலை தூவி இறக்கிற வேண்டியதான். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. டெய்லி இட்லி தோசை தான் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பார்க்கவே செமையாக இருக்குது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.